வெல்கம் டு ராகோ மீடியா சேனல் உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு தோட்டம் நிலம் இருந்தால் ஸ்கிரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது ராகோ மீடியா சேனலில் பதிவு செய்து தருகிறோம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற வீடு லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கோங்க மொத்தமாக ஒன்றரை சென்ட் இடத்துல கட்டப்பட்ட வீடுங்க இது இந்த வீட்டினுடைய மொத்த விலை பதினான்கு லட்சம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே வெள்ளைக்கான் கிளிக் பண்ணி வெள்ளைக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்கள் வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இந்த வீடு கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் ரோட்ல இருக்கக்கூடிய வீரபாண்டி பிரி உள்ள லொக்கேட்டை இருக்குங்க மொத்தமா ஒன்றரை சென்ட் இடம் இருக்கு இதுல ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் ஒரு கிச்சன் ரூம் இருக்குங்க பெட்ரூமுக்கு மட்டும் தார்ஸ் போட்டிருக்கிறாங்க கிச்சன் ரூமுக்கும் ஹாலுக்கும் சிமெண்ட் சீட் போட்டிருக்கிறாங்க என்ட்ரன்ஸ் கிழக்கு பார்த்து இருக்குது இபி சர்வீஸும் உப்பு தண்ணீர் பைப் கனெக்ட்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க இந்த வீட்டின் மொத்த விலை பதினான்கு லட்சம் இந்த வீட்டை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை